வணக்கம். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி பகுதியை சேர்ந்தவர் தான் சிவசங்கர். இவருடைய மனைவி தான் மகேஸ்வரி. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு இவர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். மகேஸ்வரி வேற யாருமே அல்ல, சிவசங்கருடைய அத்தையுடைய மகள் தான். மகேஸ்வரிக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கும்போது அவருடைய கணவர் வந்து இறந்து போயிட்டார். தன்னுடைய அத்தை மகளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சிவசங்கர் தன்னுடைய அத்தை மகளை வந்து ரெண்டாவதாக வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணத்துக்கு பிறகு சென்னையில் உள்ள மேடவாக்கத்தில் தன்னுடைய அம்மா அப்பாவோடையும் அந்த பெண் குழந்தையோடையும் வந்து வசிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்பு சிவசங்கருடைய அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கணவன் மனைவி குழந்தைகள் 3 பேரும் தான் வந்து வசிட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் சிவசங்கரிக்கு செந்தில்குமார் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கம் நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. இதன் காரணமாக கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு மகேஸ்வரி தன்னுடைய குழந்தைய சிவசங்கர்கிட்ட விட்டுட்டு அவங்க ஓடி போயிட்டாங்க. ஓடிப்போன மகேஸ்வரி செந்தில்குமாருடன் சேர்ந்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வராங்க. மேலும் விதவை பெண்கள், குடும்ப வறுமையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் மூளை செலவை செய்து அவர்களை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தி ஒரு நாளைக்கு 5000 முதல் 10,000 ரூபாய் வரை பணம் சம்பாதித்து வராங்க. திடீரென சமீப காலமாக மகேஸ்வரியும் அவருடைய காதலனான செந்தில்குமாரும் நெருக்கமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களையும், நிர்வாணமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களையும், ஆபாசமாக இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் சிவசங்கருக்கு அனுப்பி அவர்களை தொல்லை கொடுத்து வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் சிவசங்கர்கிட்ட இருக்கக்கூடிய மகேஸ்வரிய 12 வயது குழந்தைய தன்னோட அனுப்பிரு அப்படின்னு சொல்லிட்டு மகேஸ்வரி தினமும் சிவசங்கருக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க. செந்தில்குமாரும் ஒழுங்கா அவருடைய மகளை எங்ககிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. இவங்க எதுக்கு இந்த குழந்தைய கேட்குறாங்கன்னா, இந்த குழந்தையும் வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுறதுக்கு தான் அப்படிங்கிறத சிவசங்கர் ஒரு தெரிஞ்சுக்கிட்டு இந்த குழந்தைய கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து நீ என்னதான் மிரட்டினாலும் நான் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைக்காக போராடிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் வந்து கொலை தினமும் தனக்கு தொடர்ந்து தொல்லை வந்ததால் போலீஸ் நிலையத்தில் போய் புகார் அளிச்சிருக்காரு. ஆனால் போலீசார் நடவடிக்கை எடுக்காததால் நேற்று பெண் வக்கீலுடன் சேர்ந்து கமிஷன் அலுவலகத்துக்கு போயிட்டு நேரடியாக வந்து புகார் கொடுத்திருக்காரு. அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்து நடந்த விவரங்களையும் சொல்லியிருக்காரு. ஏற்கனவே கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தன்னுடைய மகளுடன் படிக்கக்கூடிய பள்ளி தோழிகளை எல்லாம் மூளைச்சலவை செய்து கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்திய தாய் கைது செய்யப்பட்டு தற்போது அந்த வழக்கானது தீவிரமான விசாரணையில் ஈடுபட்டிருக்கும் இந்த சூழலில் மேலும் ஒரு தாய் தன்னுடைய மகளை பாலியல் தொழிலில் ஈடுபடுத்த இப்படி தன்னுடைய கணவனையே மிரட்டிய இந்த சம்பவமானது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள்.